இந்த பிரபஞ்சத்தில் விருச்சிக ராசியில் ஜனித்து இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிக ராசி அப்படின்னாலே இன்னைக்கு வரைக்கும், ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே மன அழுத்தத்தில் மட்டுமே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மன அழுத்தத்தாலேயே தான் உங்களுடைய பாதி வாழ்க்கை சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும்போது நீங்கள் மன அழுத்தத்துக்கு போகாமல் என்ன பண்ண முடியும்? எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே அது நீங்கள் நினச்சா மாதிரி நடக்காது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மற்றவங்க இருக்கவும் மாட்டாங்க. உங்கள் பேச்சை யாரும் கேட்கவும் மாட்டாங்க. நீங்கள் எது சொன்னாலும் அதை மதிக்கவும் மாட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் கிடையாது அன்பர்களே. சந்திரன் உங்கள் ராசிக்கு நீச்ச நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு இப்படி தான் நடக்கும். அப்போ நமக்கு தேவையான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நாம் எந்த தெய்வத்தை பின்பற்றணும் அப்படின்னா முருகப்பெருமான் ஒருவர் மட்டுமே துணை அப்படின்னு நான் நிறைய முறை சொல்லிட்டேன். இன்னைக்கும் உங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். உங்களை காக்கும் தெய்வம் அப்படின்றது சரவண பவனின் வேல் மட்டுமே தான். அந்த முருகப்பெருமானால் மட்டுமே தான் உங்களுக்கு பக்க பலமாக தக்க பலமாக உங்கள் கூடவே நின்று உங்களை காக்க முடியும். நீங்கள் முருகப்பெருமானை வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே பாதியாக குறையும். அடுத்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு அந்த கஷ்டங்கள் விலகி ஓடும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை அன்பர்களே. ராசி அதிபதி செவ்வாய் அப்படின்னும் போது முருகருக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை அதுவுமா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனுடைய ஆலயத்தில் போய் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அந்த முருகப்பெருமான் ஆறுமுகனிடம் சொல்லுங்கள். அந்த ஆறுமுகனே உங்களுக்கு பக்க பலமாக வந்து உங்கள் கூடவே நிற்பார். உங்களுக்கு எந்த விதமான மன அழுத்தமும் முக்கியமாக ஏற்படவே ஏற்படாது. நீங்கள் எவ்வளோதான் தேடி தேடி போய் நல்லது செஞ்சாலும் நல்ல பேரே கிடைக்காது. உங்களை யாரும் நல்லவங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. காரணம் உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்குது. அதனால் யாருக்குமே நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. யாராவது வேண்டி வந்து உங்களை கேட்டால் மட்டும் உதவி செய்யுங்க. தயவு செய்து நீங்களாக போய் யாருக்குமே எந்தவித நல்லதும் செய்யாதீங்க. செஞ்சாலும் பிரயோஜனமே இருக்காது. அதை வாங்கிக்கிட்டு அவங்க கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் தான் நடப்பாங்க. அதால தான் உங்களுக்கு மன அழுத்தமே ஏற்படும். உங்களுடைய மன அழுத்தம் அப்படின்றது இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது, புரிஞ்சுக்கோங்க. யார் உங்களை தேடி வந்து உண்மையாகவே வருந்தி உதவி அப்படின்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க. காலத்தின் கட்டாயத்தால் அவங்களும் மாறலாம். ஆனால் எல்லாரும் அப்படி நன்றி கெட்ட விதமாக செஞ்ச உதவியை மறக்க மாட்டாங்க.
சில பேருக்கெல்லாம் விபத்தே நடந்திருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், அதுவும் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள், ஏண்டா வாழறோம் அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்ல இருக்கீங்க. அடுத்த பிறவி அப்படின்னு ஒன்று இருந்தால் அது எனக்கு மட்டும் வேணாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் தான் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். எனக்கு நல்லாவே தெரியும். நிச்சயமாக உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அடையக்கூடிய நாள் அப்படின்றது வெகு விரைவில் வந்துவிட்டது. வரக்கூடிய ஜூலை மாதத்தில் நீங்கள் என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப நாளாக விற்காமல் இருக்கக்கூடிய நிலத்தை நீங்கள் இந்த மாதத்தில் விற்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலம் நல்ல விலைக்கே போகும். கவலையே படாதீங்க அன்பர்களே. அரசாங்க வேலையை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி காத்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எந்த வேலைக்காக இத்தனை நாள் காத்துக்கிட்டு, சில பேரெல்லாம் அரசு தேர்வுகள் கூட எழுதிட்டு காத்துக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக அந்த தேர்வுகளுக்கான முடிவுகள் அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக தான் வரும். அப்பேற்பட்ட ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் விருச்சிக ராசிக்கு இருக்கு. சனி பகவான் வக்ர பெயர்ச்சியால் உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் வேணால் ஏற்படலாம், சில தங்கு தடைகள் வேணால் ஏற்படலாம். இந்த விஷயம் இன்னைக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அதை செய்ய முடியாமல் தள்ளி போகும். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. முடிஞ்சால் வரக்கூடிய ஜூலை மாதத்தில் திருச்செந்தூர் முருகனை சென்று ஒரே ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறியே தீரும். அப்படி இல்லையா, நிறைய வேலை இருக்குது, நிறைய பொறுப்புகள் இருக்குது, தெய்வத்துக்கே சாக்கு சொல்லணும் அப்படின்னு யோசிச்சிட்டிங்களா? தப்பே இல்லை. உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்துக்கு போய் உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் அந்த முருகன் கிட்ட தியான நிலையில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் என்ன வேணாலும் இருக்கட்டும் எல்லாத்தையுமே அந்த செந்தில்நாதன் கிட்ட கொட்டுங்க. அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு பக்க பலமாக வந்து நின்று உங்களை ரட்சித்தே தீருவார். இதில் மாற்று கருத்தே கிடையாது. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கேட்டை கோட்டை ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் கஷ்டந்தாங்க ஐயா பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட கடன், ஒரே ஒரு கடனை வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க 3 கடன் வாங்கியாச்சு. இப்போ 3 கடனையுமே அடைக்க முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருக்கிறோம். இதில் எங்கேருந்து நாங்கள் கோட்டையெல்லாம் ஆள்றது அப்படின்லாம் யோசிக்காமல் உங்களுடைய தெய்வ நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. வரக்கூடிய ஜூலை மாதம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமாக இருக்குது. அதுலேயும் வரக்கூடிய ஜூலை முதலாவது வாரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில தயவு செய்து முருகப்பெருமான வழிபட ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்தே தீரும் அன்பர்களே. பத்திரப்பதிவு அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருங்க. சனி பகவான் வக்ர பெயர்ச்சியில் இருக்கும்போது நீங்கள் என்னதான் முருகப்பெருமானை வழிபட்டாலும் அவருடைய வேலே உங்களுக்கு முன்னாடி வந்து உங்களை காத்து ரட்சித்து அருளினாலும் சனி பகவான் சறுக்குனது தான் சாக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் தெரியாமல் தப்பு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான பலன்களை நீங்கள் அனுபவிச்சே தான் ஆகணும். அதனால் 1க்கு 100 முறை எப்பேற்பட்ட என்ன சம்மந்தப்பட்ட பத்திரப்பதிவுகளாக இருந்தாலும் சரி, அதை நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டு அதில் நீங்கள் எந்த விதமான கையெழுத்தையும் போட ஆரம்பிங்க அன்பர்களே. விருச்சிக ராசியை பார்த்து யாரெல்லாம் எள்ளி நகையாடுனாங்களோ அவங்க எல்லாருமே தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு பொன்னான பொக்கிஷமான காலம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் யாராலையுமே உங்களை அசிங்கப்படுத்த முடியாது. ஏன்னா உங்களுக்கு எல்லா விதமான விழிப்புணர்வுமே வந்துடுச்சு. இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் நமக்கு நல்லது பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்னு யோசிக்கிற ஒரு மிகச்சிறந்த அறிவு உங்களுக்கு ஞானோதயம்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வந்துவிட்டது. இனிமேல் நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டீங்க. அதான் நம்ம முதல்லயே சொன்னோம் இல்லையா, யாரையுமே நம்பி அவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. அதற்கான நன்றி கடன் அப்படின்றது இருக்கவே இருக்காது. இனிமேல் நீங்கள் அதை பண்ணாமல் தான் இருப்பீங்க. ஏன்னா ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்டாலே அவங்களோட முகத்தில் இருக்கக்கூடிய கண்களை பார்த்தே கண்டுபிடிச்சிருவீங்க. அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ரொம்ப ரொம்ப சிறப்பாக நீங்கள் கையாள ஆரம்பிச்சிருவீங்க. அவங்களே ரொம்ப பிரமிச்சு போவாங்க, என்ன இவரை நம்ம ஏமாத்தலாம் அப்படின்னு தானே வந்தோம், இந்த அம்மா கிட்ட பொய் சொல்லி எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு போயிடலான்னு தானே வந்தோம், இந்த அம்மா உஷாராயிட்டாங்களே. ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரக நிலைகளுமே சாதகமாக மாறிக்கிட்டே வர வர இனிமே நீங்கள் வாழ்க்கையில் ஏமாற மாட்டீங்க. யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கவும் மாட்டீங்க. உங்களை ஒதுக்கி வச்சா ஒதுக்கி வச்சுட்டு போகிறாங்க. உங்களை ஒரு சபை நடக்கும்போது அந்த சபைக்கு உங்களை சேர்த்துக்கலையா பரவாயில்ல, தயவு செய்து அதற்காக மன அழுத்தத்துக்கு மட்டும் ஆளாகாதீங்க. உங்களை கூப்பிடலை அப்படின்னா விட்டுட்டு உங்களுடைய வேலையை பாருங்க அன்பர்களே. உங்களை பொறுத்த வரைக்கும் விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த வரப்பு மேலே நீங்கள் நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க வேண்டியது எல்லாமே கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும் அன்பர்களே. நீங்கள் திசை மாறினீங்க அப்படின்னா 1008 பிரச்சனைகள் உங்களை தேடி வந்து கண்டிப்பாக உங்களை கஷ்டப்படுத்தியே தீரும். அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்கள் உங்கள் வழியில் நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சுபமாக தான் நடக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பார்ந்த அன்பர்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நானும் என் சார்பாக தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.